ஹாய் வியூவர்ஸ், Vasantha Sekar. இன்றைக்கி இந்த அமெரிக்காவெலாம் வேலைக்கு போகிறாங்களே அவங்கள பற்றி தான் ஒரு நண்பர் ஒருத்தர் எனக்கு சொன்னார். அமெரிக்காவில் வேலை பார்த்துட்டு இப்போ இங்கே வந்துட்டார். அவர் சொன்ன ஒரு சின்ன தகவல் தான், அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இந்த நிறைய பேர் வெளிநாட்டு முகத்தில் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறோம், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறோம், சம்பளம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா அந்த நாடுகளுக்கெல்லாம் போகிறாங்க. இவர் வந்து அமெரிக்காவுக்கு போனவர். இவருக்கு அங்கே வந்து 3 லட்ச ரூபா சம்பளங்க. IT company தான், 3 லட்ச ரூபா சம்பளம், நல்ல பெரிய கம்பெனி தான். இவர் இங்கேருந்து போயிட்டார், நியூயார்க் போயிட்டார். நியூயார்க்கு போய் அங்கேயும் போய் எல்லா அப்ளிகேஷன்லாம் கொடுத்து இங்கேயே சரி பண்ணி தான் அங்கே போனாங்க. அப்புறம் அங்கேருந்து இது வெயிட்டிங். இவங்கள கூட ஒரு 39 பேர், மொத்தம் 40 பேர் வெயிட்டிங்கில் இருந்தாங்க. ஒரு பஸ் ஒன்று வந்தது. அந்த பஸ்ஸில் ஏற சொன்னாங்க. ஏறிட்டு இவனும் சந்தோஷமாக, சரி இங்கே நம்ம மெட்ராஸ் சிட்டி மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு அவர் ஏறி போயிட்டார். போனால் அது நியூயார்க் நகரத்தை விட்டு வெளியில் போகுது. நம்மளாம் இங்கே இந்த வயக்காட்டிலலாம் போய் ஒரு ஸ்கூலு காலேஜ்லாம் கட்டி வச்சுருக்காங்களே, சில பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வயக்காட்டு உள்ளே இருக்கும், சில இது காட்டு உள்ளே கூடாது. அதுமாரி இது பாட்டு போயிட்டுருக்கு. ஒரு 100 கிலோமீட்டர் போயிடுச்சு நியூயார்க்லேருந்து உள்ளார போயிட்டாங்க. அந்த பக்கமும் போனால் ஒரு காட்டு பகுதி மாதிரி இருக்குது. அங்கே போனால் அங்கே ஒரு பெரிய ஒரு கட்டுமானம் தொழில், இப்போ நவீனமயமான ஒரு கட்டிடம், பெரிய கட்டிடம். அங்கே தான் IT company, இந்த கம்பெனியோடைய ஆஃபீஸ் அங்கே இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் வேலை செய்கிறாங்க. அதுமாரி எல்லா வசதிகளும் இருக்குது அங்கே, அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் வேலையை விட்டோன்னே நேராக அவங்க கொடுத்த ரூமில் வந்து தங்கிக்கணும், மறுபடியும் வேலை, அப்படி தான். இங்கேருந்து மெட்ராஸில் நல்லா சுற்றிக்கிட்டு இருந்துட்டு வேலை விட்டு வந்தோடனே வெளிலலாம் சுற்றுறாங்களே, அதுமாரி அங்கே சுற்ற முடியல. காரணம் என்ன, சிட்டியை விட்டு அவுட்டில் இருக்கிறதுனால. ஏன்னா ரொம்ப போர் அடிச்சு போச்சு. போனால் வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, இதுமாரி ஆகி போச்சு, இது மாதிரி பிரச்சனை, நான் வந்துருக்கேன். ஆனால் இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஐயோ இவ்வளோ செலவு பண்ணி போயிருக்கோம், கொஞ்ச நாள் இருந்துட்டு வாங்க அப்படின்னா அவங்க அப்பா அம்மா சொல்லிட்டாங்க. ஒரு வழி இல்லாமல் அங்கேயே இருந்துட்டான். வாரத்துக்கு ஒரு தடவை தான் அந்த இடத்துலேருந்து சிட்டிக்கே நியூயார்க்குக்கே வருவாங்க. அங்கே வந்து இந்த ஒரு நாள் ஒரு டைம் கொடுக்குறாங்க, 7 hour, 5 hour, 4 hour, அதுமாரி ஒரு டயத்தில் இவருக்கு என்னென்ன தேவையான பொருள்லாம் மாலில் தான் போய் வாங்குறாங்க. அவன் சொன்னது மாலில் தான் போய் வாங்குவோம் எல்லாமே, அரிசி இந்த விஷயங்கள், நம்ம சமையலுக்கு அந்த விஷயங்கள்லாம் வாங்கிக்கிட்டு எங்கெங்கே என்ன சினிமாவுக்கு போனால் அது மாதிரி வேறு விஷயங்கள் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு மறுபடியும் அவங்க சொல்கிற இடத்துக்கு வந்துடணும். சப்போஸ் வரல அப்படின்னா போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அந்த டயத்துக்கு வரலன்னாக்கா தெரியல அவர் என்ன காண போயிட்டார் அப்படின்ட்டு பண்ணிடுவாங்க. அதனால கரெக்டாக முன்னாடி ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி வந்துடுவான் அவனும். அப்படி இருந்துட்டு இங்கே நல்லா ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அங்கே போனோன்னே ஒரு வேறு மாதிரி மனநிலை இருக்குது சேகர் அப்படின்னு என்கிட்ட சொன்னாப்புல. அதெல்லாம் உண்மைதாங்க. நம்ம இன்னொரு இடத்துக்கு போகும்போது இங்கே இருக்கிற மாதிரியே நினச்சிட்டுலாம் போக முடியாது. அந்த மனநிலையோடு போகவும் வேண்டாம், நம்ம போகவும் கூடாது. அங்கே இருக்கிற சூழ்நிலை என்னவோ, அங்கே இருக்கிற ஒரு என்ன விஷயங்களோ அது இது பண்ணிட்டு தான் போகணும். நம்ம முன்னாடி இப்போல்லாம் மொதல் மாதிரிலாம் இல்லை. இப்போ நெட்டில் தட்டினாலே எல்லா விஷயங்களும் வந்துடுது. இப்போ எந்த இடத்துக்கு போகிறோம், என்ன விஷயம் நல்லா டீட்டெயில்ஸாக கேட்டுக்கிட்டு நம்ம அந்த வேலைக்கு நம்ம வந்து இது பண்ணணும். அதுக்கப்புறம் போகணும். அப்புறம் திரும்பி அவர் ஒரு அங்கே 5 வருஷம் இருந்துட்டு தான் இப்போ வந்துட்டார், பிடிக்கலட்டு வந்துட்டார். இருந்தாலும் இப்போ இனிமேல் நம்ம இளைஞர்கள் நிறைய பேர் ஃபாரின் தான் போகிறாங்க. அதெல்லாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அங்கே போய் தெளிவாக தெரியாமல் இங்கே போயிட்டு உடனே திரும்பி வர்றது, வேலை பிடிக்கலைங்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. படித்தவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நேராக போகிறாங்க அந்த கம்பெனிக்கு. கொஞ்சம் படிக்காமல் ஒரு 10வது 8வது 7வது அதுமாரி படித்தவங்க தான் இந்த சில சிக்கல்லாம் போய் பயங்கரமாக மாட்டிக்கிறாங்க. இந்த நண்பர் வந்து அவர் ஐடி படிச்சுட்டு இது தான் போனார். அதனால் அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிடிக்கலன்னா வந்துடலாம். ஆனால் சில பேர் இது மாதிரி போய் மாட்டிக்கிட்டு வேறு எந்தெந்த வேலை செய்யணும், வேலை பிடிக்காம அங்கே உணவு முறைகள்லாம் வேறு மாதிரி இருக்கும். அதனால் இனிமேலாம் வந்து நல்ல தெளிவாக போய் என்னென்ன விஷயங்கள் அங்கே என்ன என்ன சாப்பாடு அது கூட புரிஞ்சுக்கிட்டு எல்லா விஷயங்களும் இப்போ நெட்டில் தட்டினாலே வந்துடுது, பார்த்துக்கிட்டு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.